நீங்க எதிர்பார்த்தது Aathirai versus FJ, but Bigg Boss had other plans. சீசனுடைய இன்றைய நாளுடைய இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்னன்னா, பட்டிமன்ற பேச்சு, டிஸ்கஷன், டிபேட் செஷனில் இன்று கொடுக்கப்படும் விஷயம் என்ன? சமையலிலும் வீட்டு வேலையிலும் இந்த வீட்டிற்குள் யார் சிறந்தவர்கள், ஆண்களா பெண்களா? எப்படி சிறந்தவர்கள் யார், யார் வந்து பெஸ்டா பண்ணியிருக்காங்க? தாறுமாறான கான்செப்ட் இல்ல. நீங்க அடிச்சுக்கங்கடா ரெண்டு பேரும், ஆண்கள் பெண்கள் அடிச்சுக்கங்கடா. என்னடா குரூப் குரூப்பிசம்? இப்ப பாரு, நான் ஒரு குரூப் குரூப்பிசம் கொடுக்குறேன். உள்ள பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு போன சீசன் ஸ்டார்டிங்ல வச்சிருந்தாங்கல்ல, மொக்கையிலும் மொக்கை, பெரும் மொக்கை, அம்மொக்கை, மொக்கையில எல்லாம் தலைன்ற மாதிரி. அதை மாதிரி வந்து கொஞ்சம் இந்த வட்டம் கொஞ்சம் லைட்டா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி. பெண்கள் எப்படி பெண்களுக்காக டிஃபெண்ட் பண்றாங்க, ஆண்கள் எப்படி ஆண்களுக்காக டிஃபெண்ட் பண்றாங்க, பிரஜின் எப்படி ஆண்களுக்காக டிஃபெண்ட் பண்ண போறாரு, பாரு எப்படி கூட இருக்கக்கூடிய பெண்களுக்காக டிஃபெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது பாருவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த பெண்ணியம் அப்படின்ற போலியான ஒரு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, அதுக்கு சார்ந்து பேசுறது அப்படின்றது பாருக்கு ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனா மற்றவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு பாக்குறதுக்கு நான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். மற்றவங்களோட பேச்சு இதுலயும் பாரு லப லபன்னு பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, no, I am expecting somebody else. அவங்க வந்து அந்த பாயிண்ட்டை பேசி டிபேட்ல ஒரு ஆளை வந்து ஒரு கருத்துக்களால் அடிக்கிறது அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்கன்னு நம்புறேன். ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த வாரம் வந்து இப்படி ஒரு விஷயம் ப்ரோமோல வந்திருக்கு. இது முடிஞ்சிட்டு கொடுப்பாங்களா என்னன்றது தெரியல, இல்லை அந்த வாரம் ஃபுல்லாகவே டிபேட்டான்னு தெரியல, மாறி மாறி போட்டு டிபேட் பண்ண போறாங்களான்றது தெரியல, வாயால் வடை சுடுற டாஸ்கான்னு தெரியல. வாயால் வடை சுடுற டாஸ்காக இருந்தால் உள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் பாசிட்டிவ், ஆண்களால வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நாங்கள் தான் அனுபவிக்கிறோமே, வாய்ப்பில்லை. பக்கத்தில் கூட வர முடியாது ஆண்கள். பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் இவன் எப்படி ஈடு கொடுக்குறான்ற பார்ப்போம், ஜெயிக்கிறாங்கன்ற பார்ப்போம்னு சொல்ல, எப்படி ஈடு கொடுக்குறாங்கன்ற முதல்ல பார்ப்போம். ப்ரோமோ வச்சு நம்பாதீங்க. ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாரு வந்து டார்கெட் பண்ணுறாரு சபரி அவர்கள். இந்த வீட்டுக்குள்ள சமையல்ல அந்த வாஷ் பேசினுக்குள்ள போட்டு எல்லா விஷயங்களையும் நான் எடுத்து போட்டு யாரும் எதுவும் பண்ணதில்லை, இந்த இவ்வளோ கேவலமான சாப்பாட்டை யாரும் பண்ணதில்லை, வேகாம யாரும் கொடுத்ததில்லைன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. அது வந்து பாருக்கு வந்து நேற்று ரொம்ப பாசிட்டிவ் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி வந்து போட்டு காட்டினாங்க. எல்லாரும் ரொம்ப ஜாவியலாக ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. பாரு அதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, அதை மனசுக்குள்ள வன்மமாக வச்சுக்கிட்டு ஏன் முன்னாடி சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் சபரி என்ன பேசியிருக்கான் பாருன்றதை அதை ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணாம அப்படின்றதுல நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா பார்வை பற்றி நமக்கு தெரியும், நம்ம இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கண்டென்ட் ஈஸியாக கிரியேட் ஆயிருக்கும். அதை கிரியேட் பண்ணாமல் இருக்காங்க, மேபி ஃபியூச்சரில் கிரியேட் பண்ணலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்படி பண்ணதில்லை அப்படின்னு சொல்லும் போது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்குள்ளே பிக் பாஸே மதிக்காமல், பிக் பாஸ் பண்ண விஷயங்களே மதிக்காமல், வேலை செய்யாமல் ஜெயிலுக்கு போன வரலாறு வந்து யாருக்கு இருக்குது? பெண்களுக்கு தான் இருக்குது, ஆண்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறார். இது என்ன பண்ணும் தெரியுமா? பிக் பாஸ் ஆடியன்ஸ் வந்து 65 to 70% பெண்கள் தான். 65 to 70% பெண்கள் தான். வெளியே இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கவன் இந்தியாக்காரன் அப்படிங்கிற ஒருத்தனை வந்து 4 பேரை வெளியூர்காரன் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னாலே முதல்ல இந்தியர்களுக்கு என்ன தாட் வரும் தெரியுமா? ஏன்டா எங்க ஊர்க்காரங்களை அடிக்கிறீங்க? பிராடுத்தனம் பண்ணவன், பித்தலாட்டம் பண்ணவன் எல்லாருமே வந்து இவனா இருப்பான், இந்தியாக்காரனா இருப்பான். ஆனா அடி வாங்கினா நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தாட் வரும் அப்படின்னா, ஏன்டா எங்க ஊர்க்காரங்களை அடிக்கிறீங்க அப்படின்ற தாட் வரும். அதே இது இப்போ தமிழ்நாட்டுக்கு வெளியே நம்ம போகும்போது தமிழ்காரனை போட்டு ஒருத்தவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் அந்த தாட் வரும், ஏன்டா தமிழ்காரன் அடிக்கிறீங்க? அவன் பிச்சைக்காரத்தனம் பண்ணியிருப்பான், பிராடுத்தனம் பண்ணியிருப்பான், பெரிய ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நமக்கு தெரிய வரும். ஆனால் ஃபர்ஸ்ட் தாட் நமக்கு என்ன வரும் அப்படின்னா அப்படி வரும். அதே மாதிரி இங்கே ஆண்கள் ஒன்று சேர்ந்து பெண்களை அடிக்கும் போது, பெண்களை கேள்வி கேட்கும் போது, இங்கே உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து இந்த கேமை பார்த்தவங்க, கேமை கான்சென்ட்ரேட் பண்ணுறவங்க அது மாதிரி வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஆனால் அதை பண்ணாதவங்க இருக்காங்கல்ல, கண்மூடித்தனமாக பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. அதை மட்டும் பண்ணாதீங்க. கேமை கேமாக பாருங்க. அங்கே வர்த்தில்லாத பீஸ் எல்லாம் திருப்பி இந்த வாரம் உள்ள நிற்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.